எழுத்தாளர் கீவாஜாவின்
இலங்கை காட்சிகள்
அத்தியாயம் 12.
மாணிக்க வாசகர் கண்டும் கண்டிலேன் என்ன கண் மாயமே என்று பாடினார். இலங்கைக்கு போகிறவர்கள் அப்படி சொல்வதற்கு ஓர் இடம் இருக்கிறது. இலங்கையின் இயற்கை அழகை கண்டுகளிக்கப் போகிறவர்கள் அங்குள்ள நானில வகைகளையும் கண்டு இன்புறலாம். மலையும் மலைச்சாரலும் அருவிகளும் காடுகளும் கடற்கரையும் பிற காட்சிகளும் அவர்களுடைய கண்ணுக்கும் கருத்துக்கும் இன்பத்தை தரும். இலங்கை வாழும் மக்களையும் தொழிலாளர்களையும் அவர்களுடைய உழைப்பினால் உயர்ந்து நிற்கும் ரப்பர் தோட்டங்களையும் பரந்து கிடக்கும் தேயிலை தோட்டங்களையும் தொழிற்சாலைகளையும் கண்டுகளிக்கலாம். அழகான ரோடுகள், அற்புதமான விகாரைகள் ஆகியவற்றை காணலாம். பழைய சிற்பங்களையும் ஓவியங்களையும் கண்டு கண்டு அவற்றின் அழகை கண்ணால் மொண்டு மொண்டு உண்ணலாம். சிவபக்தர்கள் கண்டுகளிக்க வேண்டிய சிவாலயங்கள் இலங்கையில் உண்டு. திருக்கேதீஸ்வரம், திருகோணமலை, நகுலேஸ்வரம் முதலிய தலங்களுக்கு செல்லலாம். kannahi க்கு கோயில் கட்டி வழிபடும் வழக்கத்தைக் கண்டு பெருமிதம் அடையலாம். ஆனால் இலங்கையின் அதிசயங்களில் ஒன்றாகிய கதிர்காமத்துக்கு செல்கிறவர்கள் அங்குள்ள கோயிலை காணலாம், தீர்த்தத்தை காணலாம், மூர்த்தியை காண முடியாது. கதிர்காமத்தை கண்டேன், ஆனால் காணவில்லை என்றே சொல்ல வேண்டி வரும். மர்ம ரகசியம், மூடு மந்திரம், விளங்காத புதிர், விடை காண முடியாத பிரச்சனை என்று உள்ள வார்த்தைகளையெல்லாம் தொகுத்து அடுக்கி சொல்லுங்கள். அத்தனைக்கும் உறைவிடம் கதிர்காமம். நானும் கதிர்காமம் போனேன். பல சமயங்களில் தலயாத்திரை செய்கிறவர்களுக்கு கோயில் முழுவதையும் பார்க்க முடிகிறதில்லை. சுவாமியையே தரிசிக்க முடியாமற் போகிறது. திருவிழா காலங்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி முட்டி மோதிக்கொண்டு தங்கள் பக்தியை காட்டிக்கொள்ளும் இடங்களில் மனிதர்களையே நன்றாக பார்க்கலாம். கடவுளை பார்ப்பது அருமை. எப்படியாவது கோயிலுக்குள் நுழைந்து விட்டாலோ சாம்பிராணி புகையின் இடையிலும் கற்பூர புகையின் இடையிலும் இறைவனுடைய திருவுருவத்தை எளிதிலே கண்டுவிட முடியாது. எந்த தலத்தையாவது நன்றாக தரிசிக்க வேண்டுமானால் உற்சவ காலங்களில் போகவே கூடாது. அப்போது நின்று நிதானமாக எல்லாவற்றையும் பார்ப்பதற்கு இயலாது. உற்சவம் இல்லாத காலங்களில் போனால் ஊரையும் பார்க்கலாம், ஆலயத்தையும் பார்க்கலாம், மூர்த்திகளின் தரிசனமும் நன்றாக கிடைக்கும். குருக்களையாவும் நம்மோடு ஆறுதலாக பேசி விஷயத்தை விளக்குவார். இதை அன்பர்கள் அனுபவத்தில் உணர்வார்கள். நான் கதிர்காமம் போன சமயத்தில் எந்தவிதமான உற்சவமும் இல்லை. உண்மையை சொல்லப்போனால் நாங்கள் போன அப்போது கோயிலில் 4-5 பேர்களே இருந்தார்கள். மணிக்கணக்காக இருந்து பார்த்து கொண்டு வருவதற்கு ஏற்ற அமைதியும் தனிமையும் இருந்தன. நிதானமாகவே எல்லாவற்றையும் பார்த்தேன். ஆனால் கண்டும் கண்டிலேன் என்ன கண் மாயமே என்றுதான் இப்போது சொல்கிறேன்.
அசோகவன பகுதிகளை பார்த்து கொண்டு இரவு முனராகந்த என்ற இடத்தில் நானும் கணேஷும் நண்பர் நாகலிங்கமும் தங்கினோம். முனராகந்த என்ற தொடருக்கு மயிர்குன்றம் என்பது பொருள். இதை நான் விசாரித்து அறிந்தபோது ஒரு வகையான மகிழ்ச்சி உண்டாயிற்று. பெயர் பொருத்தத்தை ஆராய்ந்த போதுதான் அந்த மகிழ்ச்சி எழுந்தது. மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையிலேயே புறப்பட்டு கதிர்காமம் செல்வதாக இருந்தோம். மயில் வாகன பெருமானை தரிசிக்க போகும் முன் மயிர்குன்றத்தில் தங்கியதிலே ஒரு பொருத்தம் இருக்கிறதா இல்லையா சொல்லுங்கள். மயிலுக்கும் முருகனுக்கும் உள்ள பொருத்தத்தை மாத்திரம் நினைத்து நான் கழிக்கவில்லை. அதற்கு மேலும் ஒரு செய்தி என் நினைவிலே எழுந்தது. கதிர்காமத்துக்கு ஒருமுறை புகழேந்தி புலவர் போயிருந்தார். அப்போது ஆலயத்தின் ஒரு பகுதியிலே ஒரு மயில் நின்றிருந்தது. அது பாம்பொன்றை தன் அலகிலே கவ்விக்கொண்டிருந்தது. அந்த பாம்பை அது குத்தி கிழித்து குலைத்து விடும் என்பது உறுதி. புகழேந்தி புலவர் இதை கண்டார். ஐயோ பாவம், இந்த பாம்புக்கு இன்றுடன் ஆயுள் முடிந்தது போலும் என்று எண்ணி இறங்கினார். இதை விடுவிக்க ஏதாவது வழி உண்டா என்று யோசித்தார். மந்திரம் செய்து மயிலை மயக்கி பாம்பை விட்டுவிடும்படி செய்யலாம். அப்படி மந்திரம் செய்யும் வகை புலவருக்கு தெரியாது. ஆயினும் அவரிடம் மாய மந்திர சக்தியுடைய வேறு ஒரு வித்தை இருந்தது. ஆம், கவிதை பாடும் ஆற்றல் அவரிடம் இருந்தது. மயிலை கெஞ்சி கேட்டுக்கொள்வதாக ஒரு பாட்டை பாடலாம். மயிலும் முருகனும் விட்ட வழி எதுவானாலும் சரி என்ற எண்ணத்தோடு ஒரு வெண்பாவை சொல்லத் தொடங்கினார். பாட்டு முருகனிடம் காதல் பூண்ட பெண்ணொருத்தி பாடுவதாக அமைந்தது. தீயர்களுடைய கூட்டத்தை சீரும் வடிவேற் பெருமாளும் தென் கதிர்காம பெருமாளுமாகிய முருகன் எழுந்தருளும் வாகனமாகிய மயிர்பெருமாளே என்று மயிலை விழிக்கிறாள் காதலி. நான் முருகனை பிரிந்து வாடுகிறேன். என்னை பெற்று வளர்த்து பேணும் தாய்மார்கள் என்னை படுத்தும் பாடு சொல்லி முடியாது. அவர்கள் என்னை கண்டு ஐயப்படும்படியாக அவர்கள் கண் முன்னே என் உடலம் நிலைகுலையும் வண்ணம் சந்திரன் செய்கிறது. என் விரகத்தை மிகுதிப்படுத்துகிறது. அதை யாராவது விழுங்கிவிட்டால் எனக்கு பெரிய அல்லல் நீங்கிவிடும். மயிர்பெருமானே, தயை செய்து உன் வாயிலே இருக்கும் பாம்பை விட்டுவிடேன். அது போய் உதயமாகும் அந்த சந்திரனை அப்படியே விழுங்கிவிடட்டும். இந்த உபகாரத்தை செய்ய மாட்டாயா என்று மனம் கரைந்து வேண்டுகிறாள். தாயர் அவை முன் வருத்தும் சந்திரோதயம் தனக்கு உன் வாயறவை விட்டுவிட மாட்டாயோ? தீயர் அவை சீரும் அயிர்பெருமாள் தென்கதிர்காம பெருமாள் ஏறும் மயிர்பெருமாளே. புகழேந்தி பெண்ணாகிவிட்டார். பாட்டு எழுந்தது. என்ன காரணமோ மயிலும் சாந்தமடைந்தது. அறவை விட்டுவிட்டது. இந்த வரலாறும் பாட்டும் முனரகந்தாவில் நினைவுக்கு வந்தன. முருகனுக்கும் மயிலுக்கும் உள்ள பொருத்தம் யாரும் அறிந்தது. கதிர்காமத்துக்கும் மயிலுக்கும் உள்ள தொடர்பு தமிழ் பாட்டிலே பதிவாகியிருப்பதை இந்த கவியை படித்தவர்களே உணர்ந்திருப்பார்கள்.
வெள்ளிக்கிழமை விடியற்காலையில் முனராகந்தாவை விட்டு புறப்பட்டோம். மலை வழியே கார் கீழே இறங்கியது. பிறகு சமவெளியில் அடர்ந்த காட்டினூடே செல்லத் தொடங்கியது. எங்கள் கார் 50, 60, 70, 80 என்று வேகமாக பறந்தது. ஆனாலும் கதிர்காம வேலனை தரிசிக்க வேண்டும் என்று எங்களுக்கு இருந்த மனோவேகத்தோடு அதனால் போட்டி போட முடியவில்லை. கதிர்காமத்துக்கு போகும் வழியில் திசமாரா என்ற இடம் இருக்கிறது. அது பெரிய ஊர். கதிர்காமத்துக்கும் அதற்கும் 11 மைல் தூரம். கதிர்காமத்துக்கு பல திக்குகளிலிருந்தும் வரலாம். பெரும்பாலும் கொழும்பிலிருந்து புறப்பட்டு மாத்தளை என்ற ஊரின் வழியே வருபவர்களே மிகுதி. எப்படி வந்தாலும் திசமாராவுக்கு வந்துதான் போக வேண்டும். கதிர்காமமுள்ள அருள்மய நாட்டுக்கு தோரண வாயில் திசமாரா என்றே சொல்ல வேண்டும். திசமாரா வரையில் நல்ல தார் ரோடு இருக்கிறது. அதன் பிறகு சாதாரணமான சாலைதான். முன்காலத்தில் காட்டுப்பாதைதான் இருந்ததாம். யாத்ரீகர்கள் இந்த 11 மைலையும் நடந்தே கடந்தார்களாம். இப்போதுள்ள பாதையில் கார் நன்றாகச் செல்லும். உற்சவ காலங்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த சாலையில் செல்வார்களாம். அதனால் எல்லா கார்களையும் திசமாராவிலே நிறுத்தி விடுவார்களாம். திசமாரா என்பது திஸ்ஸ மகாராமம் என்பதன் சிதைவு. திஸ்ஸன் என்ற அரசன் கட்டிய மகா ஆராமம் அந்த ஊரில் இருக்கிறது. ஊருக்கு நெடுந்தூரத்திலேயே அந்த பௌத்த கோயிலின் ஸ்தூபி கண்ணுக்கு தெரியும். அவ்வளவு உயரமானது அது. திசமாரா வரையில் பல வகையாக வரும் வழிகள் அங்கிருந்து ஒன்றுபடுகின்றன. வெவ்வேறு துறையில் புகுந்து வெவ்வேறு இன்ப துன்ப அனுபவங்களை உடையவர்கள் இறைவனுடைய பக்தியிலே ஈடுபட்டு அவனை அணுகும்போது எல்லோரும் ஒரே நெறியில் ஒரே அனுபவ சாலையில் செல்கிறார்கள் அல்லவா? அதனை இந்த சாலை நினைப்பூட்டியது. திசமாராவிலிருந்து புறப்படும் கதிர்காம சாலையே பக்தி மணக்கும். யார் போனாலும் இரு மருங்கும் உள்ள மக்கள் அரோகரா என்று கூவுகிறார்கள். எத்தனையோ நூற்றாண்டுகளாக பக்தர்கள் கதிர்காம வேலனை தரிசித்து வருகிறார்கள். இலங்கையில் வாழ்பவர்கள் மாத்திரமல்ல, இந்தியாவிலிருந்து தோணிகளிலும் மரக்கலங்களிலும் பக்தர்கள் ஆர்வத்தோடு வந்து பழங்காலத்தில் தரிசித்தார்கள். பிறகு கப்பலில் வந்தார்கள். எப்படி வந்தாலும் கடைசியில் பல மைல் தூரம் கால்நடையாகவே வந்தார்கள். ஒருவர் இருவராக வராமல் கூட்டம் கூட்டமாக வந்தார்கள். காட்டு பிரதேசமாகையால் வனவிலங்குகளுக்கு அஞ்சியே கூட்டமாக வந்தார்கள். தமிழ்நாட்டில் கதிர்காமத்துக்கு போய் வந்தவர்கள் சொல்லும் கதைகளை காட்டிலும் போகாதவர்கள் சொல்லும் கதைகள் அதிகம். 200 மைல்களுக்கு மேல் ஒரே காட்டு வழி. பக்தி இல்லாதவர்களுக்கு நடக்கவே முடியாது. வழியில் காட்டு மிருகங்கள் வரும். யானை கூட்டம் கூட்டமாக வரும். அரோகரா என்று பக்தியோடு சொன்னால் வழி விட்டுவிடும் என்று சொல்லி பயமுறுத்துவார்கள். இதை கேட்ட புலவர் ஒருவர், காணிர் குமாரவேலா என்னும் அன்பரை கரடி புலி யானை சிங்கம் காலிற் பணிந்தஞ்சி ஓடவும் என்று பாடியிருக்கிறார். இவ்வாறு அச்சமூட்டினாலும் அன்பர்கள் கதிர்காம வேலனை தரிசிக்க வருவதை நிறுத்தவில்லை. பல இடையூறுகளுக்கு நடுவில் ஒரு காரியத்தை சாதிப்பதில் அதிக மதிப்பும் பயனும் அனுபவமும் இருக்கின்றன.
ஆயிரக்கணக்காக மக்கள் இங்கே வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அரோகரா அரோகரா என்று முழக்கம் செய்து கொண்டே இந்த காட்டு வழியில் நடந்து சென்றார்கள். அந்த ஒலியை கேட்டு கேட்டு அங்கே வாழும் மக்களும் அரோகரா என்று எதிரொலித்தார்கள். கதிர்காமத்துக்கு யார் போனாலும் அரோகரா என்ற முழக்கத்தை எழுப்பினார்கள். இந்த பழக்கத்தால் போகிறவன் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் அங்கே இருக்கிறவர்கள் சொல்வதை நிறுத்துவதில்லை. அங்குள்ள மரமும் மண்ணும் கல்லும் கரடும் கூடத்தான் அரோகரா சத்தத்தை எதிரொலிக்கும். அதை கேட்க நமக்கு காதில்லை, அதுதான் வேறுபாடு. திசமாராவிலுள்ள டக்கோபா கதிர்காமவேலன் திருக்கோவிலுக்கு வழிகாட்டும் அடையாள தம்பமாக நிற்கிறது. பல திசைகளிலிருந்தும் வரும் மக்களுக்கு கதிர்காமம் அருகில் இருக்கிறது என்ற நம்பிக்கையை ஊட்டும் கலங்கரை விளக்கமாக நிலவுகிறது. திசமாராவில் ஒரு பெரிய ஏரியும் அதன் கரையில் வருவார் தங்குவதற்கும் உணவு கொள்வதற்கும் உரிய விடுதி ஒன்றும் உள்ளன. அங்கே கிடைக்கும் உணவு எப்படி இருந்தாலும் சட்டி நிறைய தரும் தயிர் மிக சுவையுள்ளது. திசமாராவை விட்டு புறப்பட்டோம். கதிர்காம கோயிலை பற்றி நான் சில புத்தகங்களை வாசித்திருக்கிறேன். அன்பர்கள் கற்பனையை கலந்து கூறும் செய்திகளையும் கேட்டிருக்கிறேன். எல்லாம் சேர்ந்து விளங்காத ஒரு மயக்கத்தை உண்டாக்கியிருந்தன. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் கோயிற் கூரையை வேய்வார்கள். அப்போது அதை பிரிப்பவன் இறந்து விடுவான் என்பது ஒரு கதை. உள்ளே இன்னது இருக்கிறது என்பது யாருக்கும் தெரியாது. உள்ளே இருந்து ஒரு தட்டு வரும். அதில் தேங்காய் பழம் வைத்தால் மறுபடியும் உள்ளே போகும். சிறிது நேரம் கழித்து உடைத்த தேங்காய் மூடிகளும் பழமும் வரும். அவை அப்படி வருவதற்கு காரணம் யாருக்கும் தெரியாது. இது ஒரு கற்பனை. சிங்களவர்களே இங்கே பூசை செய்கிறார்கள். 12 ஆண்டுகளே ஒருவன் பூசை செய்வான். அப்புறம் அவன் இறந்து விடுவான். அவனுக்கு பதிலாக மற்றொருவன் வருவான். இது ஒரு கட்டுக்கதை. இத்தனையிலும் நான் பொதுவான உண்மை ஒன்றை உணர்ந்தேன். கதிர்காம கோயிலில் ஏதோ மூடு மந்திரம் ஒன்று இருக்கிறது. அது யாருக்கும் விளங்கவில்லை. விளங்காத ரகசியத்தை பற்றி பல பல வதந்திகளை பரப்புவது மனித இயல்பு. இந்த வதந்திகளுக்கு காரணம் கதிர்காம கோயில் சம்பந்தமான ரகசியம் ஏதோ ஒன்று இருப்பதுதான் என்று எண்ணினேன். அந்த ரகசியத்தை நான் நேரிலே போய் ஆராய்ந்தும் விசாரித்தும் ஊகித்தும் துப்பறிந்தும் சிறிதளவு கண்டுபிடிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. கதிர்காம தல தரிசனத்தில் இயற்கையாக இருந்த வேகம், ரகசியத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற ஆர்வம் ஆகிய இரண்டும் சேர்ந்து கொண்டன. கதிர்காமத்துக்கு வந்துவிட்டோம். கோயில் தெரியவில்லை, ஊரும் தெரியவில்லை. மாணிக்க கங்கை என்ற ஆற்றின் கரையை வந்து அடைந்தோம். அங்கே பக்தர்களுக்கு தேங்காய் பழம் விற்கும் கடை ஒன்று இருந்தது. மாணிக்க கங்கையின் அக்கறைதான் கதிர்காமம் என்றார்கள். இருமருங்கும் மிக உயர்ந்த மருத மரங்கள் அடர்ந்து ஓங்கி நிற்க சலசலவென்று மாணிக்க கங்கை என்ற சிற்றாறு ஓடிக்கொண்டிருக்கிறது.
இலங்கையின் எல்லா ஆறுகளையும் கங்கை என்றே சொல்கிறார்கள். ஆறு குறுகியதுதான், 50 அடி அகலம் இருக்கும். ஆற்றங்கரையில் உள்ள கடைக்கு அருகில் காரை நிறுத்திவிட்டு மாணிக்க கங்கையில் நீராட புகுந்தோம். நாங்கள் அங்கே சென்றபோது பகல் 11 மணி இருக்கலாம். வெயில் வேளை ஆகையால் ஆற்று நீரில் ஆடியது சுகமாக இருந்தது. நன்றாக நீராடிய பிறகு தேங்காய் பழம் முதலியவற்றை வாங்கிக் கொண்டோம். காரை ஆற்றிலே இறக்கி ஓட்டி அக்கறை ஏறி கோயில் வாசலிலேயே கொண்டு போய் நிறுத்தலாம் என்று அங்குள்ளவர்கள் சொன்னார்கள். நாங்கள் அவ்வாறு செய்யவில்லை. காரை கரைக்கருகிலே நிறுத்திவிட்டு புறப்பட்டோம். நூற்றுக்கணக்கான மைல் காலால் நடந்து பல துன்பங்களையும் பொறுத்து கொண்டு கதிர்காம தரிசனத்துக்கு வரும் அன்பர்கள் இருக்கும்போது நாங்கள் சிறிது தூரமாவது நடக்க வேண்டாமா? மாணிக்க கங்கையில் சில சமயம் வெள்ளம் வருமாம். அப்போது ஆற்றில் இறங்கிச் செல்ல முடியாது. அதனால் ஆற்றை கடக்க ஆடும் பாலம் ஒன்றை அமைத்திருக்கிறார்கள். அதன் வழியே சென்று அக்கறையை அடைந்தோம். இக்கரை கடந்து அக்கறைக்கு வந்தவுடன் நாங்கள் நிற்கும் இடம் சந்நிதி வீதி என்று அறிந்து கொண்டேன். வானை முட்டும் கோபுரமும் பெரிய பெரிய குளமும் உள்ள தமிழ்நாட்டு தலங்களைப் போன்ற இடங்கள் வேறு எங்கும் இல்லை. மாணிக்க கங்கையில் நீராடும்போது கதிர்காம ஆலயம் இன்னும் நெடுந்தூரத்தில் இருக்கும் என்று நினைத்தேன். ஆலயம் என்று இருந்தால் அதன் கொடிமரமோ கோபுரமோ பூசையின் ஒலியோ நெடுந்தூரத்துக்கு அப்பால் வருபவர்களுக்கு ஆலயம் இருப்பதை புலப்படுத்தும் அல்லவா? அத்தகைய அறிகுறி ஏதும் இங்கே இல்லை. சந்நிதி வீதி தென்படலாக இருக்கிறது. வடக்கு கோடியில் கதிர்காம வேலன் திருக்கோயில், தெற்கு கோடியில் வள்ளியம்மையின் ஆலயம். கதிர்காமம் மக்கள் வாழும் ஊரன்று. முருகன் திருக்கோயிலுக்காகவே அமைந்த சிறிய ஊர். அங்கே நிரந்தரமாக வாழ்பவர்கள் யாரும் இல்லை. யாத்ரீகர்களுக்கு வேண்டிய பண்டங்களை விற்று வியாபாரம் செய்யும் சில கடைகள் இருக்கின்றன. உற்சவ காலங்களில் பக்தர்கள் தங்குவதற்கு பல மடங்களும் சத்திரங்களும் இருக்கின்றன. சந்நிதி வீதிதான் பெரிய வீதி. வேறு ஒன்றிரண்டு சிறிய தெருக்கள் இருக்கின்றன. உற்சவ காலத்தில்தான் இங்கே மனித நடமாட்டம் இருக்கும். காட்டாற்றில் வெள்ளம் வருவது போல அக்காலத்தில் மனித வெள்ளம் கரை கடந்து வருமாம். ஆளுக்கு ஒரு கற்பூர சட்டியை தலையில் வைத்துக் கொண்டு வருவார்களாம். கோயிலுக்கு உள்ளும் புறமும் இந்த கற்பூர தீபமே இரவில் இருளை ஓட்டிவிடுமாம். ஆலயத்தை நோக்கி சென்றோம். ஆலயத்தின் முகப்பில் ஒரு வளைவு இருக்கிறது. சில காலத்துக்கு முன் அமைத்ததாக இருக்க வேண்டும். உள்ளே புகுந்தோம். சிறிது தூரம் திறந்த வெளி இருக்கிறது. அப்பால் திருக்கோயில் இருக்கிறது. கோயிலா அது? மனசிலே பக்தி இல்லாதவர்களுக்கு, அதுவும் தமிழ்நாட்டு கோயில்களை தரிசித்தவர்களுக்கு அது கோயிலாகவே தோன்றாது. ஓட்டு வில்லை கூரை வேய்ந்த சாவடி போல தோன்றுகிறது. ஆனால் அந்த கூரையின் மேல் 3 இடங்களில் 3 பொற்கலசங்கள் இருக்கின்றன. அவற்றை காணும்போதுதான் கோயில் என்ற நினைவு வருகிறது. உருவமில்லாத சிவலிங்கத்தை இறைவனாக எண்ணி தரிசித்து பக்தி பண்ண வழி இருக்கும்போது கோபுரமும் மண்டபமும் இல்லாத இந்த சாவடியை கோயிலாக காண வழி இல்லையா? புராணமும் துதிகளும் நம்பிக்கையும் இந்த சாவடியையே கந்தலோகத்துக்கு சமானமாக்கியிருக்கின்றன.
கதிரேசன், கதிரை வேலன் என்று இலங்கையிலும் தமிழ்நாட்டிலும் வழங்கும் பெயர்களுக்கு மூலம் அந்த சிறிய ஓட்டுவில்லை கூரை வேய்ந்த சாவடி என்பதை நினைத்து பார்த்தால்தான் அதன் மகிமை புலனாகும். அதற்கு காரணம் என்ன? மனிதனுடைய உணர்ச்சிதான். அன்பர்களின் உணர்ச்சி குவியலுக்கு அடையாளமாக கடவுளை காண வேண்டும் என்று ஏங்கிய தாபத்தை தணிக்கும் அருவியாக எத்தனை இடையூறுகள் வந்தாலும் பொருட்படுத்தாமல் தீவிர வைராக்கியத்தோடு நாடு கடந்து கடல் கடந்து காடு கடந்து வரும் பக்தி வேகத்துக்கு இலக்காக அந்த சிறு கட்டடம் நிலவுகிறது. அப்படி எல்லோருடைய மனத்தையும் இழுக்க அதில் என்ன இருக்கிறது? அதுதான் தெளிவாக யாருக்கும் புரியவில்லை. திருக்கோயிலின் முன் நின்றேன். கோயில் வாசலில் ஒரு பெரிய பழைய மரக்கதவு இருக்கிறது. நாங்கள் சென்றபோது கோயிலில் பூசை முடிந்து பூசகர் கதவை மூடிக்கொண்டு போய்விட்டார். நாங்கள் சொல்லி அனுப்ப அவர் வந்து கதவை திறந்தார். கதவை திறந்தவுடன் உள்ளே பக்தர்கள் நின்று தரிசிக்கும் இடம் இருக்கிறது. 10 அடி அகலமும் 20 அடி நீளமும் இருக்கலாம். அங்கே பெரிய குத்து விளக்குகளும் தீபச்சட்டிகளும் இருக்கின்றன. அதற்கு அப்பால் உயர்ந்த மேடை மேல் கற்பகிருகம் இருக்கிறது. அதன் வாசலில் திரையிட்டு மறைத்திருக்கிறார்கள். அந்த வாசலுக்கு படிகள் இருக்கின்றன. கற்பக்கிரகத்தின் கதவு கூட நமக்கு தெரியாது. திரையைத்தான் காணலாம். அந்த திரையில் முருகன் உபயநாச்சியாரோடும் மயிலில் மேல் வீற்றிருக்கும் ஓவியம் இருக்கிறது. அந்த திரையை இக்காலத்தில் யாரோ உதவியிருக்கிறார்கள். உபயம் செய்தார் இன்னார் என்ற குறிப்பும் திரையின் ஓரத்தில் ஆங்கிலத்தில் இருக்கிறது. அதற்கு பின்னே சில திரைகள் இருக்கின்றன. அவை அவ்வவ் காலத்தில் அன்பர்கள் உதவியவை போலும். பூசை செய்கிறவர்கள் அந்த திரையின் முன் நின்று தூப தீபம் காட்டுகிறார்கள், அர்ச்சனை செய்கிறார்கள். வழிபடும் பக்தர்களும் அந்த திரையை கண்டுகளிப்பதோடுதான் நிற்கிறார்கள். எந்த காலத்திலும் திரையை அகற்றுவதே இல்லை. திரையை கண்டவர்களை அன்றி திரைக்கு பின் என்ன இருக்கிறது என்று அறிந்தவர் யாரும் இல்லை. கற்ப கிரகத்துள் என்ன இருக்கிறது என்ற புதிரை விடுவிப்பவரும் இல்லை. 3 கலசங்கள் கூரையின் மேல் இருப்பதனால் 3 பகுதிகள் இருப்பது தெரிகிறது. 3 மூர்த்திகளோ 3 சக்கரங்களோ அங்கு இருக்கின்றன என்று ஊகிக்கலாம். 3 உலகம் என்று சொல்கிறோம். அவற்றை கண்டவர்கள் யார்? 3 மூர்த்திகள் என்று புராணம் பேசுகிறது. அவர்களை தரிசித்தவர்கள் யார்? கதிர்காமத்திலும் 3 தங்க கலசங்களை காணலாமே என்று அவற்றால் குறிப்பிக்கப்பெறும் 3 தெய்வீக பொருட்கள் இன்ன என்று யாரும் அறிந்திலர். இங்கே பூசை செய்கிறவர்கள் சிங்களவர்கள். அவர்கள் பௌத்த மதத்தை சார்ந்தவர்கள். கப்புராளைமார் என்று அவர்களை சொல்கிறார்கள். பூசை செய்கையில் வாயை கட்டிக்கொண்டே செய்கிறார்கள். விபூதி பிரசாதம் கொடுக்கிறார்கள். பௌத்தர்களுக்கு கதிர்காம முருகன் ஒரு காவல் தெய்வம். இங்கே கதிர்காமநாதன் சன்னதியை அடுத்து ஒரு சிறிய ஓட்டுவில்லை குடில் இருக்கிறது. அதை பிள்ளையார் கோயில் என்கிறார்கள். கதிர்காம கடவுளை கத்தரகம தெய்யோ என்று சிங்களவர்கள் வழங்குகிறார்கள். தெய்வம் என்பதே தெய்யோ என்று ஆயிற்று. கிராமம் என்பதே கம என்று மாறியது. கத்தர என்பது ஒரு மரத்தின் பெயராம். கருங்காலி மரம் என்றும் சொல்வர். அந்த மரம் அடர்ந்த இடமாதலின் கத்தரகம என்ற பெயர் வந்ததாம். நம்முடைய நாட்டிலும் சிறந்த தலங்களுக்கு மரங்களால் பெயர்கள் அமைந்திருப்பதை நாம் அறிவோம். சிதம்பரத்துக்கு தில்லை என்ற பெயர் மரத்தினால் வந்ததுதான். மதுரைக்கு கடம்பவனம் என்ற பெயர் உண்டு. திருவாலங்காடு, திருநெல்லிக்கா என்று மரங்களால் அமைந்த தலப்பெயர்கள் பல. இப்படியே கதிர்காமமும் மரத்தால் பெற்ற பெயரை உடையது என்று தோன்றுகிறது. நம் நாட்டு கோயில்களில் தல விருட்சம் இருக்கும். இக்கோயிலில் அரச மரங்கள் இருக்கின்றன. ஆடி மாதத்தில் கதிர்காமத்தில் திருவிழா நடைபெறுகிறது. அப்போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடுவார்கள். திருநாளன்று கப்புராளைமார் எதையோ பரிவட்டத்துக்குள் வைத்து மூடிக்கொண்டு வருவார்கள். பழைய பெட்டி என்று சொல்கிறார்கள். அதை கொண்டு வந்து மூடிய பரிவட்டத்தோடே யானையின் மேல் ஏற்றுவார்கள். இப்படி ஏற்றும்போது யானை நிற்பதற்குரிய இடம் ஒன்று கோயிலில் இருக்கிறது. ஏற்றிய பிறகு யானை ஊர்வலமாக வரும். அதன் மேல் உள்ள பெட்டியையே யாரும் பார்க்க முடியாது. அப்படி இருக்கையில் அதற்குள் என்ன இருக்கிறதென்று தெரிந்து கொள்வது எப்படி? பெட்டிக்குள்ளே மாணிக்கத்தால் ஆன விலைமதிக்க முடியாத முருகன் விக்கிரகம் இருக்கிறது என்று சிலர் சொல்லுகிறார்கள். கனக மாணிக்க வடிவனே மிக்க கதிர்காமத்தில் உறைவோனே என்று அருணகிரிநாதர் திருப்புகழில் பாடுகிறார். அவர் காலத்தில் முருகனுடைய திருவுருவம் எல்லாரும் கண்டு தரிசிக்கும்படி இருந்ததென்றும், பிற்காலத்தில் மாணிக்கங்களைக் கண்டு யாரேனும் கைப்பற்றிவிட்டால் என்ன செய்வது என்ற அச்சத்தால் அவ்விக்கிரகத்தை வெளிக்காட்டுவதில்லை என்றும் சொல்கிறவர்கள் இருக்கிறார்கள். வேறு சிலர் மிகவும் சக்தியுள்ள எந்திரத்தகடு அந்த பெட்டிக்குள் இருக்கிறதென்றும் அதனால்தான் இத்தனை மக்கள் இங்கே வந்து வழிபடுகிறார்கள் என்றும் கருதுகின்றனர். கூட்டம் மிகுதியாக வரும் ஆலயங்களில் எந்திரங்கள் இருப்பது இந்த நாட்டில் பெருவழக்கு. இதற்கு ஆதாரமாக ஒரு கர்ண பரம்பரை செய்தி அங்கே வழங்குகிறது. காஷ்மீரத்திலிருந்து ஓர் அன்பர் கதிர்காமத்துக்கு வந்து தவம் புரிந்தார். அவரை முத்துலிங்க சுவாமி என்று வழங்கினர். அவர் இத்தலத்தில் முருகன் பேரருள் உடையவனாக இருத்தலை அறிந்து தம்முடைய ஊருக்கு எடுத்து செல்ல வேண்டுமென்று நினைத்தார். அவர் மந்திர சக்தி உடையவர். முருகனுடைய சக்தியை ஆகர்ஷணம் செய்து ஒரு எந்திரத்தில் அடைத்து எடுத்து செல்ல சித்தமாக இருந்தார். புறப்படுவதற்கு முதல் நாள் இரவு இங்கிருந்த சிங்கள தலைவருடைய கனவில் வள்ளியம்மை எழுந்தருளி, என் கணவனை முத்துலிங்க சுவாமி எடுத்து போகப் போகிறான், அதை தடுத்து எனக்கு மாங்கல்ய பிச்சை தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். அவள் சிங்கள வேடர் குலத்திலே உதித்த பெண். ஆதலின் அப்படி வந்து முறையிட்டாள். உடனே சிங்களத் தலைவர் விழித்து கொண்டு முத்துலிங்க சுவாமியை கையும் களவுமாக பிடித்து கொண்டார். அவர் ஆகர்ஷணம் செய்து வைத்த எந்திரத்தை பெட்டிக்குள் இருந்தபடியே கோயிலிலே வைத்து வழிபடலானார்கள். இப்படி ஒரு கதை வழங்குகிறது. இதை கொண்டுதான் பெட்டிக்குள் எந்திரம் இருக்கிறதென்று சிலர் சொல்கிறார்கள். சந்நிதி வீதியின் தென்கோடியில் உள்ள வள்ளியம்மை கோயிலுக்கு அருகில் மாணிக்க கங்கை கரையில் முத்துலிங்க சுவாமியின் சமாதி இருக்கிறது.
கதிர்காம வேலன் திருக்கோவிலுக்கு பின்புறம் பெரிய அரச மரம் ஒன்று இருக்கிறது. பௌத்தர்களுக்கு அரச மரம் கடவுளுக்கு சமமானது. இந்த தலத்துக்கு பௌத்தர்களும் முஸ்லிம்களும் கூட வந்து வழிபடுகிறார்கள். நான் போயிருந்த போது எங்களுடனே ஒரு சிங்களவர் வந்திருந்தார். கோயிலில் சில முஸ்லிம்கள் வந்து தொழுவதையும் கண்டேன். இந்த கோயிலைச் சுற்றி சிறிய சிறிய வளைவுள்ள புரைகளில் நாகத்தின் உருவங்கள் இருக்கின்றன. அருகில் தீபம் வைத்திருக்கிறார்கள். இந்த கோயிலின் எல்லைக்கு அப்பால் கீழ்த்திசையில் இதனோடு ஒட்டியபடியே தேவயானையின் கோயில் இருக்கிறது. அது கிழக்கு பார்த்த சந்நிதியை உடையது. அதன் விமானம் தமிழ்நாட்டு கோயில் விமானத்தைப் போல இருக்கிறது. ஆனாலும் அங்கும் திரைக்குத்தான் பூசை நடக்கிறது. வள்ளியம்மை கோயிலிலும் திரைதான். ஊரிலுள்ள மாடங்களில் சில சந்நிதிகள் உண்டு. அங்கும் திரை போட்டிருக்கிறார்கள். கதிர்காமமே திரைமயம். தெய்வ யானை கோயிலில் கல்யாண மண்டபம் என்ற இடம் இருக்கிறது. அங்கே ஒரு துறவி இருக்கிறார். பரம்பரையாக தெய்வ யானை கோயிலின் நிர்வாகம் இவரை போன்ற துறவிகளின் கையில் இருந்து வருகிறது. எல்லாவற்றையும் தரிசித்துக் கொண்டு வள்ளியம்மை கோயிலுக்கு வந்தோம். அதன் அருகில் ஒரு முஸ்லிம் பக்தருடைய சமாதி இருக்கிறது. முத்துலிங்க சுவாமியின் தொண்டர் அவர் என்று சொல்கிறார்கள். சில மடங்களுக்குள்ளே போய் பார்த்தோம். தமிழ்நாட்டிலிருந்து வரும் பக்தர்கள் தங்குவதற்கு ஏற்றபடி அவை அமைந்திருக்கின்றன. அவற்றில் உள்ளவர்கள் பக்தர்களிடமிருந்து வாடகை பெற்று ஜீவனம் செய்கிறவர்கள். ஒருவாறு கதிர்காம தலத்தை தரிசித்தேன். அமைதியாக தரிசித்தேன். கண்ணாலே கண்ட காட்சிகள் அதிகம் இல்லை. ஆனால் கருத்தால் உணர்ந்த காட்சிகள் பல. உடம்பு புளகிப்ப நின்றதும் உண்டு. எங்கோ காட்டுக்கு நடுவில் வேடர்கள் வாழும் இடத்தில் அவர்கள் செய்யும் பூசையை ஏற்றுக்கொண்டு முருகன் அருட்பெருங்கடலாக எழுந்தருளியிருக்கிறான். வனமுறை வேடன் அருளிய பூசை மகிழ்கதிர் காமம் உடையோனே என்று அருணகிரிநாதர் பாடுகிறார். கண்காணா மூலையிலே கதிர்காமம் இருக்கிறது. கருத்தும் காணா வகையிலே பரம ரகசியமாக கதிர்காம பொருள் மறைந்திருக்கிறது. ஆனாலும் அந்த தலத்தின் பெருமை எவ்வளவு காலமாக எவ்வளவு விரிவாக பரவியிருக்கிறது. எத்தனை உள்ளங்கள் அதனை காண வேண்டும் என்று துடிக்கின்றன. ஒரு முறை கண்ட பிறகும் மீட்டும் மீட்டும் செல்ல வேண்டும் என்று ஆர்வம் பூண்டவர்கள் எத்தனை பேர். இவ்வளவும் பக்தியினால் விளையும் விளைவுகள். இறைவனுடைய திருவருட்கூத்தின் பிரபாவம். இவ்வளவு பேர் போய் கண்டார்கள், காண்கிறார்கள், இனியும் காண்பார்கள். அவர்கள் அடையும் ஆனந்தத்துக்கும் குறைவில்லை. ஆனால் கதிர்காமத்தின் ரகசியத்தை கண்டீர்களா என்று கேளுங்கள். கண்டும் கண்டிலேன் என்ன கண் மாயமே என்றுதான் சொல்வார்கள்.
எழுத்தாளர் கீவாஜாவின்
இலங்கை காட்சிகள்
கேட்டீர்கள். வழங்கியவர் RJ JM Flora. இதமான கதைகள் கேட்க thadagaimainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.